ஹாய் எவர்படி, அதிக 300 கோடி வசூல் செய்த படங்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தான் முதலிடம். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தனிக்காட்டு ராஜா படம் ரீ ரிலீஸ் நெக்ஸ்ட் மந்த். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. இப்போ அதிக 300 கோடி வசூல் செய்த தமிழ் படங்களில் லிஸ்ட் வெளியிட்டு இருக்காங்க. இதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு முதலிடம் கிடைச்சிருக்கு. இதை இணைச்சிருக்க பாருங்க. இதுல 300 கோடி வசூல் செய்த படங்களுடைய லிஸ்ட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எந்திரன் 2010ல, அதுக்கப்புறம் கபாலி, அதுக்கப்புறம் 2.0, அதுக்கப்புறம் தர்பார், அதுக்கப்புறம் ஜெயிலர், இப்போ வேட்டையன். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6 படங்கள்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் 300 கோடிக்கு மேல வசூல் செய்திருக்காரு. கமலஹாசனுக்கு ஒரு படம் விக்ரம், அது எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது ஆக்டர் விஜய்க்கு வந்து லியோ. இந்த லியோ பார்த்தீங்கன்னாக்கா இது லோகேஷ் கனகராஜுக்கு தான் சொல்லணும். அதுவும் இல்லாமல் நிறைய இது ப்ராக்ஸி புக்கிங், அது வந்து ப்ரொடியூசரே டிக்கெட் புக் பண்ணாங்க, அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். சரி, அது எப்படியோ சிவகார்த்திகேயன் ஒரு படம், இப்போ அமரன். இப்போ சூப்பர் ஸ்டார் 6, கமலஹாசன் 1, விஜய் 1, சிவகார்த்திகேயன் 1. எப்போதுமே தலைவர் தான் வசூல் சக்கரவர்த்தி அப்படின்றத இன்னைக்கும் நிரூபிச்சிட்டு இருக்காரு. சில ட்ராக்கர்ஸ்க்கெல்லாம் முன்னாடி அவங்க எல்லாம் வேட்டையன் 400 கோடிக்கு மேல வசூல் அப்படின்னு போட்ட அந்த ட்ராக்கர்ஸ் எல்லாம் இப்போ அந்த வேட்டையனை வந்து காணோம், தர்பாரையும் காணோம். 450 461 கோடி வசூல் பண்ணிடுச்சு அப்படின்ற தகவலை நம்ம மனோபாலன் விஜயபாலன் அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. ஏன் நம்ம ரமேஷ் பாலா கூட சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு அவர் ஒரு லிஸ்ட் வெளியிட்டிருக்காரு. அந்த லிஸ்ட்ல வேட்டையன் படத்தை காணோம், என்னன்னு தெரியல. இப்போ எல்லாமே என்னன்னா ப்ரொடியூசர் யார் வடை சுடுறது மட்டும்தான் அவங்க கணக்குல சேர்த்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, லியோ கோட்டுலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வடை தான். அந்த வடையெல்லாம் சேர்த்துக்கிறானுவ, உண்மையா வசூல் பண்ணதை சேர்த்துக்கல. ஆனால் ரிப்பீட்டட் ஆடியன்ஸ்லாம் வந்துச்சுப்பா, ஃபேமிலி ஆடியன்ஸ் எப்படியெல்லாம் கொண்டாடினாங்க. எல்லா தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக்கிங்கில் பிச்சு உதறிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லை, நம்ம புக் my ஷோலையும் அவங்க அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் வந்து பொய் சொல்ல முடியாது. எது எப்படியோ இனிமேல் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிட்டோம், இந்த வசூல் வடையெல்லாம் வேண்டாம். வடை சுடுறவனுக்கு தான் காலமாக போச்சு இப்போ இருக்கிற காலம். என்னன்னு தெரியுதுங்களா? இப்போ விஜய் ரசிகர்கள் இங்கே வடை சுட்டாங்கல்ல, இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அரசியல் கட்சிக்கு போயிட்டாங்கல்ல, அங்கேயும் வடத்தப்பா சுட்டுட்டு இருக்காங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது அவங்க அந்த ஒரு ஆப் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அதுக்கு பேரு வடை ஆப்பு. அதாவது நீங்க எத்தனை முறை வேணாலும் ஒரு ஆளு எத்தனை முறை வேணாலும் நீங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கலாம். அதாவது இப்போ விஜய் அப்படின்னாக்கா அவர் பேர்லயே ஒரு 10 ஐடி கார்டு அதுல இருக்கு. ஆமாங்க, அதுல நீங்க போய் பார்த்தா தெரியும். உங்களுக்கு உண்மையை சொல்லணும்னா அதை நினைக்கிறேன் பாருங்க, ஒரே ஒரு ஓட்டர் ஐடி இருந்தா போதும், அதை வச்சு நீங்க 1000 இல்ல 10,000 இல்ல 1 கோடி பேர் மெம்பர்ஷிப் சேர்க்கலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதம் அதிசயம் அந்த வடையில இருக்கு. நீங்க இப்ப கூட போய் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, அந்த ஆப் ஓபன் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு அவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஆப்பை ஓபன் பண்ணதுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லா அது ஹேங் ஆயிடுச்சு, அது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் எப்படி எப்படியோ கிளியர் பண்ணி வெளியிட்டாங்க. அதுல பாத்தீங்கன்னா நீங்க உண்மையான ஒரு ஓட்டர் ஐடி போட்டாலும் சில சமயம் எடுக்காது, எரர் வரும், அதுல ஏதோ மிஸ்டேக் இருக்கு போய் செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும். ஆனா இந்த ஒரு எரரோ கிரரோ நீங்க ஏதாவது ஒரு நம்பரை கண்ட மீனிங் போட்டாலும் உங்களுக்கு மெம்பர்ஷிப் கார்டு வந்து போகுது. இது எப்படிங்க இது? இதுலதான் வடை வடை சுரத்துல மண்ணாதி மண்ணா அப்படின்றத இப்போ 1 கோடி அப்பு, 1 கோடி அப்பு வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல சொல்லுவாங்கல்ல, 1 கோடி அப்பு செலவு பண்ணி கல்யாணம் நின்னு போச்சு அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க கோடி கோடியா இப்ப வடை சுட்டு இப்போ மக்கள் எல்லாம் காரி துப்பிட்டு இருக்காங்க. என்னங்கடா இப்படியெல்லாம் வடை சுடுறீங்க, நீங்க சினிமாவில தான் வடை சுட்டீங்க சரி, இங்க வடை சுட்டு வந்தீங்க சரி பரவாயில்ல, அப்புறம் எப்படிடா ஜெயிக்க முடியும்? ஜெயிக்கலைன்னா வடை சுட்டு புண்ணியம் இல்லடா, ஓட்டு போடணும், சும்மா வடை சுட்டா இங்க வேலை நடக்காது அப்படின்னு மக்கள் எல்லாம் காரி துப்பிட்டு இருக்காங்க. விஜய் அண்ணன் நினைச்சிருக்கேன் பாருங்க, போயிட்டு நீங்க அந்த ஆப்பை ஓபன் பண்ணி நீங்க எல்லா அந்த டீட்டெயில்ஸும் கொடுங்க. நீங்க எத்தனை தடவை வேணாலும் உங்க பேர்லயே நீங்க திருப்பி திருப்பி நீங்க கார்டு எடுக்கலாம். அந்த மாதிரி அற்புதம் அதிசயம் நடந்துகிட்டு இருக்கு நம்ம விஜய் அண்ணாவுடைய ஆப்ல. எவ்வளவு கோல்மால் பண்றாங்க பாருங்க. இதுல கோல்மால் பண்ணி என்னங்கடா வாரிக்க போறீங்க? எப்படி இது வந்து நீங்க, அதாவது உண்மை புரியல. இதெல்லாம் அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு புதுசா பாடம் சொல்லி கொடுக்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி பாப்போம் என்னென்ன கோமாளித்தனங்கள்லாம் பண்றீங்க அப்படின்றத நம்ம சேனல்ல வெளிக்கொண்டு வருவோம். நீங்க இதை பார்த்துட்டு நீங்க போயிட்டு நீங்க செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். அதாவது விஜய் அண்ணனுக்கே ஒரு 10 ஐடி கார்டு இருக்குதுன்னு பாத்துங்க. அப்போ எப்படி இவங்க வந்து தருதலையா இருக்காங்க, எப்படி ஒரு தற்கூரியா இருக்காங்க, எப்படி கோமாளிகளா இருக்காங்களோ, அதை தாண்டி அதை மக்களை எப்படி ஏமாத்தணும் அப்படின்றதுல எவ்வளவு தெளிவா இருக்காங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தாக்கா இந்த நாடு இனிமேல் எங்கடா போகுது, குட்டி சுவரா ஆக போகுது மட்டும் உண்மை. கண்டிப்பா இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தா ரோடு போடுங்கடான்னு சொன்னா அது ரோட்ல மட்டும் ரோடு அப்படின்னு எழுதி போட்டுட்டேன்னு வந்து அவங்க காசை சேங்ஷன் பண்ணி பாக்கெட்ல போட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து நாட்டை திருத்த போறாங்களா, நாட்டை கெடுக்க போறாங்க. அதாவது உஷாரா இருங்க மக்களே. இதெல்லாம் வந்து நீங்க புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நீங்க இன்னமும் நீங்க இருண்ட உலகத்துல வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களை எல்லாம் தலையில மீச்சு அவன் பாட்டுக்குன்னு போய்கிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு வயித்துல வாயில அடிச்சு புண்ணியம் கிடையாது. உஷாரா முழிச்சுக்கிங்க, முழிச்சுக்கிங்க, முழிச்சுக்கிங்க. இதெல்லாம் பார்க்கக்குள்ள விஜய் ரசிகர்களுக்கு காண்டா தான் ஆகும் கண்டிப்பா. ஏன்னா நீங்க ஏன் எங்க தலைவரை பத்தி கேவலமா பேசாத, எங்க தலைவருடைய படங்களை நீங்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் பரப்பாத இருந்தீங்கன்னா நாங்களும் மூடிக்கிட்டு தான் இருப்போம். நீங்க எங்க தலைவரை பத்தி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா இங்க கீழே கமாண்ட்ல வந்து கேட்குற நண்பர்களுக்கு சொல்றேன், உங்களால முடிஞ்சா போய் தலைவரை பத்தி தப்பா பேசுறவங்க, தலைவருடைய படங்களுக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் போடுறவங்க உங்க ரசிகர்கள் தான், அவங்களும் விஜய் ரசிகர்கள் தான். நீங்க போய் அவங்கள போய் கண்ட்ரோல் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நாங்க மூடிக்கிறோம். எங்களுக்கு அதுக்கப்புறம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. எங்களுக்கும் விஜய் அண்ணா பத்தி பேசுறதுக்கு அருவருப்பா தான் இருக்கு கண்டிப்பா. என்ன பண்றது, எங்க தலைவரை பத்தி பேசக்குள்ள எங்க தலைவருக்கும் பேருக்கும் புகழுக்கும் கலங்கம் வரக்குள்ள நாங்க பேசாம இருக்க முடியாது. அதனால நல்ல ரசிகர்களும் இருக்காங்க, அவங்களுக்கு நான் இந்த பொது வழியில சாரி கேட்கறதுல தப்பாவே நினைச்சுக்கல. கண்டிப்பா உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன், இது போல போர்ஜரி பண்ணா நல்லதா அப்படின்றத மக்களாகிய நீங்க தான் கமாண்ட்ல பதில சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய தனிக்காட்டு ராஜா படம் ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க அடுத்த மாதம் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதை நினைக்கிறப்ப அது பாருங்க, சிவாஜி ரஜினி படங்கள் டிஜிட்டலில் மீண்டும் வெளியீடு. இதை நினைச்சிருக்கு பாருங்க. தமிழில் வெற்றி பெற்ற பழைய படங்களை டிஜிட்டலில் புதுப்பித்து மீண்டும் திரையிட்டு வருகிறது. இவை இப்போதைய படங்களுக்கு இணையாக வசூல் ஈட்டி பட உலகினரை ஆச்சரியப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் சிவாஜி கணேசன் நடித்துள்ள வசந்த மாளிகை, ரஜினிகாந்தின் தனிக்காட்டு ராஜா ஆகிய படங்களையும் டிஜிட்டலில் மீண்டும் வெளியிட உள்ளனர். வசந்த மாளிகை படம் ஏற்கனவே டிஜிட்டலில் வெளியான நிலையில் தற்போது 4K தொழில்நுட்பத்தில் மீண்டும் புதுப்பித்து உள்ளனர். வசந்த மாளிகை படம் பிரகாஷ் ராவ் இயக்கத்தில் 1972 வெளியானது. இதில் சிவாஜி கணேசன் ஜோடியாக வாணிஸ்ரீ நடித்திருந்தனர். மயக்கமென்ன ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், யாருக்காக கலைமகள் கை பொருளை, அந்த மாதிரி பாடல்கள்லாம் இடம்பெற்றுள்ளது. தனிக்காட்டு ராஜா படம் பார்த்தீங்கன்னாக்கா VC Guganathan இயக்கத்துல 1982 வெளியானது. இதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் நடிகை ஸ்ரீதேவி, ஸ்ரீபிரியா, ஜெயசங்கர் உள்ளிட்டவர்கள் நடித்திருந்தனர். இந்த இரண்டு படங்களையும் நவீன 4K digital தொழில்நுட்பத்தில் சினிமா விநியோகஸ்தர் தம்பிதுரை இந்த படத்தை மெருகேற்றிருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த மாதம் திரைக்கு வருவதாக கூறப்படுகிறது. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி படமும் வருது, தனிக்காட்டு ராஜாவும் வருது. அதுக்கப்புறம் நம்ம தானு சாரும் சொல்லியிருந்தாரு, கபாலி படமும் நாங்க ரீ ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்றது. அதுல கிளைமேக்ஸ் வேற ஒரு கிளைமேக்ஸ் இருக்கு புதுசு அப்படின்னு சொன்னாரு. அதாவது 2 கிளைமேக்ஸ் எடுத்தாங்களா, அதுல ஒண்ணு இருக்கு, இன்னும் அது வெளியாகல. அது மட்டும் இல்ல, நம்ம KS Ravikumar அவர்களும் சொல்லியிருந்தாங்க படையப்பா ரீ ரிலீஸ் பண்ண போறேன்னு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த 3 படங்களும் 4 படங்களும் வருகிறதா, இன்னும் அதிகமா வருகிறதா அப்படின்றத பார்க்கலாம். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய 50வது ஆண்டு விழா வருது. கண்டிப்பா அதை ஒட்டி கூட ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. வெயிட் பண்ணி பார்ப்போம். தலைவரின் ரசிகர்களுக்கு அடுத்தடுத்த டமாக்கா வந்துகிட்டே இருக்கு. ஓகே நண்பர்களே, சூப்பர் ஸ்டாரின் சூப்பரான அப்டேட்டுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொந்தத்தில் ஒருவன். Bye bye, Jai Hind.